உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
இன்ட்ரோவே சொல்லலை, காரணம் என்னன்னா இதை வந்து ஒரு சின்ன ஒரு லைன்ல வந்து அடக்க முடியாத ஒரு விஷயமா தான் இந்த விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பாஜக அப்படின்னாலே கலவரம், பாலியல் வன்கொடுமைகள், வன்முறை, இது மாதிரியான விஷயங்களுக்கு தான் புகழ் போன மற்ற எல்லா கட்சிகளையுமே நடந்தாலும் கூட இப்போ சமீப காலங்களாக பாஜகவுக்கு தான் வந்து இந்த பெருமை, இதில் என்ன பெருமைன்னு தெரில, ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து பாஜகவுக்கு தான் சேரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் இருக்குது. பாஜகவில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டன் இந்த வேலையை செஞ்சாலுமே அதுவே வந்து கட்சியில் பெரிய அளவில் பாதிக்கும் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் கூட ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒரு நபர் இது மாதிரியான விஷயங்களை பண்ணுறாரு அப்படிங்கிறப்போ இதை வந்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தெரியல.
பாஜக பாரதிய ஜனதா கட்சி, அதை வந்து தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஆட்கள் வந்து வேற ஒரு பேரில் வந்து இந்த மாதிரியான விவகாரங்கள், பாலியல் தொடர்பான விவகாரங்கள் வரும்போது வேற ஒரு விரிவாக்கம் கொடுத்து வேற ஒரு அர்த்தம் கொடுத்து வந்து ட்ரெண்ட் பண்ணுவாங்க. அது தமிழ்நாட்டில் இருக்க கட்சிக்கு பொருந்தோ இல்லையோ, கர்நாடகாவுக்கு ரொம்ப சிறப்பாகவே பொருந்தும். அந்த அளவுக்கு தான் கட்சியுடைய செயல்பாடுகள் இருந்துகிட்டு இருக்கு. அது என்னென்னு கடந்த கால நிகழ்வுகளை வந்து கடைசியில் பேசுவோம். இப்போ என்ன சம்பவம் அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சராக இருந்த yediyurappa, கிட்டத்தட்ட அவருக்கு வந்து 77 78 வயசு இருக்கும். அவருக்கு வந்து பெங்களூரு நீதிமன்றம் வந்து ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அரசு வாரண்ட்னே சொல்லலாம். இந்த வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. தேவைப்பட்டால் அவரை கைது பண்ணுவோன்னு கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா சொல்லியிருக்கார்.
ஏற்கனவே கட்சிக்கு நிறைய இது மாதிரியான வழக்குகள்லாம் இருக்குது. எதனால இவருக்கு இப்போது வெளியில் வர முடியாத அளவுக்கு என்ன கேஸ்?
வெளியே வர முடியாத அளவுக்கு என்ன கேஸ் அப்படின்னா, பெங்களூரில் சதாசிவ நகர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து மம்தா அப்படின்னு ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க வந்து அங்கே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் மார்ச் 14ஆம் தேதி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதில் வந்து என்னென்னா, yediyurappa அவர்கள் அவங்க வந்து அவங்களுடைய 17 வயது மகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததா அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த புகாரை வந்து விசாரிக்கும் போது தான் இன்னும் ஒரு 53 பேர் மேலே நடிகர்கள், சினிமா தொழில்துறையில் இருக்க ஆட்களுக்கு ஒரு 53 பேருக்கு வந்து மேலும் புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. வழக்கை எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள எலெக்ஷன் நடக்குது. அந்த ப்ராசஸ் இருக்கனால கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுது. இதுக்கு இடையில வந்து மே 17ஆம் தேதி மம்தா அந்த புகார் கொடுத்தாங்களா மம்தா, அவங்க வந்து புற்றுநோயால் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இறந்து போகிறாங்க. இந்த வழக்கு நீர்த்து போயிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு yediyurappa அவர்கள் நினைக்கிறாரு. இதுக்காக வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போய் வழக்கை ரத்து பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு குவாஷ் பெட்டிஷனும் போடுறாரு. பட் நீதிமன்றம் ரத்து பண்ணல.
இது மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்போது எப்படி இவ்வளோ தைரியமாக போய் வழக்கை ரத்து பண்ணணும்னு வந்து கோர்ட்லேயே எப்படி போய் கேட்க முடியுது அவங்களால?
இல்லை, புற்றுநோய் அதனால் அந்த அம்மா இறந்துட்டாங்க. இல்லை அப்படின்னா இல்லாமல் ஆக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இவங்க பண்ணியிருந்திருக்கலாம். துரதிருஷ்டவசமாக அல்லது எடியூரப்பாவோட அதிர்ஷ்டமாக தெரில, அவங்களே வந்து உடல்நிலை குறைவுனால இறந்துட்டாங்க. ஸோ வழக்கு நீர்த்து போயிடும் அப்படின்னு நினச்சி தான் அவர் நடந்தார். பட் இந்த வழக்குடைய விசாரணை வரும்போது அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணியோட சகோதரர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் பல தடவை புகார் கொடுத்துட்டோம், ஏகப்பட்ட நபர்கள் இதில் வந்து தொடர்பு இருக்காங்க, அரசியல் அதிகார மட்டத்தில் நிறைய ஆட்கள் இருக்காங்க, நாங்கள் எவ்வளோ புகார் கொடுத்தாலும் இதில் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, எடியூரப்பாவை கைது பண்ணி நீங்கள் விசாரணை நடத்தினா தான் உரிய நடவடிக்கை கொடுக்க முடியும், உண்மை வெளியே வரும், கைது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வழக்குடைய தீவிரத்தன்மைக்காக வந்து அரசு என்ன பண்ணுதுன்னா, இது சிஐடி விசாரணை, கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அசோக் நாயக் அப்படிங்கிற ஒருத்தரை அரசு தரப்பு வழக்கறிஞரை போட்டு வழக்கை ப்ரொசீட் பண்ணுறாங்க. 12ஆம் தேதி நேரில் ஆஜராக சொல்லி எடியூரப்பாவுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் என்ன பண்ணார், 11ஆம் தேதியே கிளம்பி போயிடுறாரு. 17ஆம் தேதி நான் வரேன் அப்படின்னு ஒரு லெட்டர் மட்டும் எழுதிடுறார். விசாரணைக்கு நான் வந்து 17ஆம் தேதி தான் வருவேன் அப்படின்னு அவர் இஷ்டத்துக்கு ஒரு டேட் அவராக குறிச்சிக்கிட்டு,
இன்னும் வர வர வந்து இந்த சம்மன் இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதையே கிடையாது. நீ கொடுத்தா கொடு கொடு, என்ன வேணா பண்ணு, நான் எப்போ வருவேனோ அப்போ தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரில இருக்கு. இது என்ன சட்டத்தை மதிக்கிற மாதிரியான விஷயங்களா இது தெரியலையே.
அது என்னன்னா நாங்கள் தான் மேலே ஆட்சியில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மிதப்பு, ரெண்டாவது மெஜாரிட்டி கிடச்சிருங்கிற அந்த மிதப்பில் இந்த டீலிங்கை பண்ணியிருந்திருப்பார். அங்கேயும் என்ன நிலமனாச்சு. இப்போது வந்து என்ன பண்ணிட்டாங்க, வழக்கு வந்து இன்றைக்கி 12ஆம் தேதி அவர் ஆஜராக இருக்கணும். ஆனால் 11ஆம் தேதி போயிட்டாருனால அது காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் சம்மன் கொடுத்துருந்தோம், அவர் நேரில் ஆஜராகலை, அவர் லோக்கல்லையும் இல்லை, நேரில் போய் விசாரிக்கலாம் அப்படின்னா அவர் இல்லை. இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் வழக்கு நம்ம பார்த்துருப்போம், நிறையா பேசியிருக்கோம். அதில் வந்து எஸ்ஆர் சேகர் அவர்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கும்போது அவர் நான் அடுத்த நாள் வந்து வெளியூர் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் வீட்டில் இருந்தார், நேரில் போயிட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டாங்க. நமக்கு சம்மன் கொடுக்குறாங்க, ஆள் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு டேஸ்ட் பண்ண முடிஞ்சால் போய் நேரில் விசாரிச்சுட்டு வருவாங்க. அப்படிங்கும்போது இவர் லோக்கலில் இல்லைங்கனால அவருக்கு வந்து பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. தேவைப்பட்டால் அவர் விசாரணைக்கு ஆஜராகலை, ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா அவரை கைது செய்யவும் நாங்கள் வந்து யோசிக்க மாட்டோம் அப்படின்னு கர்நாடக அரசு வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த சம்பவங்கள் நடந்து எவ்வளோ நாள் ஆயிருக்கும்? இப்போ எவ்வளோ நாள் கழிச்சு கிட்டத்தட்ட கைது அப்படிங்கிற முடிவு வந்து வந்திருக்கு?
இல்லை, இந்த சம்பவம் எப்போ நடைபெற்றுச்சு அப்படிங்கிறதோட புகாருடைய தன்மையை நம்ம விசாரிச்சா தெரியும்.
ம்.
புகார் பற்றின அதிக விவரங்கள் வந்து நமக்கு இப்போதைக்கு கிடைக்கல, இருந்திருக்கும். பட் இப்போ நம்ம இந்த நியூஸோட சேர்த்து வரும்போது அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கல.
ம்.
எப்போ நடந்துச்சு, எத்தனை நாள் நடந்துச்சு அப்படிங்கிற விவகாரங்கள்லாம் தெரியல. மார்ச் மாதம் புகார் கொடுத்துருக்காங்க, மே மாதம் அவங்க இறந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த வழக்கில் அவர் ஆஜராகலைங்கிறனால இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஜாமீனில் வெளியேற முடியாது அப்படின்னால அவர் அரெஸ்ட் ஆனால் பெயிலபிள் கிடையாதுங்கனால அவர் வந்து எப்போ வேணால் அரெஸ்ட் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது.
இதில் நீங்கள் சொல்லவும் சொன்னீங்க ஒரு 53 பேரும் வந்து இதில் வந்து சம்மந்தம், அவங்க அது சம்மந்தமாக ஏதாவது குறிப்புகள் ஏதாவது கிடைச்சதா?
இல்லை, இன்னும் அந்த 53 பேர் யார் அப்படிங்கிற விவகாரம் வெளியே வரல. இவங்க வந்து இவங்க அதிகார மட்டத்தில் இருக்காங்க, திரைத்துறை, தொழிலதிபர்கள், அரசியல் வட்டாரத்தை சேர்ந்தவங்கெல்லாம் இருக்காங்கங்கிற ஒரு தகவல் மட்டும் தான் வந்திருக்கு.
ஓகே. ம்.
அதனால தான் அரசு வந்து இதை வந்து சீக்கிரசியோட கையாண்டுருக்காங்க. முதலாவது இது வந்து ஒரு பெண் சம்மந்தப்பட்ட வழக்கு, பெண்ணுடைய வாழ்க்கை, ஒரு குடும்பத்துடைய மானம், அந்த ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஏன்னா நார்மலாகவே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தாலும் நம்ம ஊரில் என்ன பேசுவாங்கன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ அந்த பாதிக்கப்பட்ட சிறுமி வந்து இப்போ தாயையும் இழந்துட்டாங்க, சகோதர அரவணைப்பில் தான் இருக்க போகிறாங்கங்கும் போது அவங்களுக்கு இந்த எதிர்காலத்துக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு கருத்தில் கொண்டு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ மிக விரைவில் வந்து yediyurappa கைது செய்யப்படலாம். அதை தொடர்ந்து மேலும் விசாரணை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீளும் போது யாரெல்லாம் இதில் இருந்திருக்காங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னும் விரிவாக காவல்துறை வந்து விசாரணையில் தெரியப்படுத்த வாய்ப்பு இருக்குது.
இல்லை, நீங்கள் சொல்லும் போது இப்போ சொன்னீங்க 53 பேர் அப்படிங்கிறது சாதாரண நபர்கள் கிடையாது, எல்லாருமே திரைத்துறையில் அரசியல் வட்டாரங்களில் இருக்கக்கூடிய நபர்கள். அவங்களுடைய அதிகாரத்தை இப்போது பிரபலமாக இருக்கிறவங்களோ இல்லை அதிகாரத்தில் இருக்கிறவங்களோ என்ன மாதிரியான காரியங்களை செய்யணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா நம்மளை பார்த்து இன்னொருத்தவங்க வந்து வளரக்கூடிய இடத்துல, நம்மளை இமிட்டேட் பண்ணுற இடத்துல வந்து நம்ம இருக்கோம் அப்படிங்கிறப்போ ஏன் இது மாதிரியான கீழ்த்தரங்களான விஷயங்களை வந்து செய்கிறாங்க?
இல்லை, அந்த இடத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கும்போது வந்து ஒன்று புகழ், பதவி, பணம், இந்த போதை இருக்கும்போது வந்து அவங்களுக்கு எல்லாமே நினச்சதெல்லாம் நமக்கு தான் அப்படிங்கிற, கிடைச்சதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது. கூட இருக்க ஆட்கள் தூண்டி வருது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, தப்பான இன்ஃப்ளூயன்சஸ் வருது, அந்த மாதிரியான விஷயங்கள். பொதுவாகவே வந்து மனிதனுக்கே ஒரு சுபாவம் உண்டு, இந்த பூமி நமக்காக மட்டுமே படைக்கப்பட்டது அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இப்போ மிருகத்தை விட நம்ம வந்து வலியவர்கள் அப்படிங்கிறனால, நம்ம வந்து பலம் வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறனால நம்ம மிருகத்தெல்லாம் இயற்கையை காலி பண்ணி நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இது நம்மளோட அந்த ஹைரார்க்கியில் நம்ம ஆறு உயிரினம் டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்டோட நம்ம மற்றதை அழிக்கிறோம்ல. நம்மளதுல பணம் வச்சுருக்கவன், பதவி வச்சுருக்கவன், ஆட்கள் வச்சுருக்கவன் அவன் வந்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து அந்த மேலே போனால் பணம் சம்பாரிச்சாலோ அதிகாரத்தில் இருந்தாலோ அது வந்து அந்த தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இன்றைக்கி தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடுது. நம்ம வந்து யாராவது ஒரு எதிரியை, பொது எதிரியை வச்சு நம்ம வீழ்த்தணும்னா என் தனி மனித வாழ்க்கை நான் அவனை எதிர்க்கிறேன், அதனால் என் தனி மனித வாழ்க்கையெல்லாம் கேட்காத அப்படின்னு. தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜகவை எதிர்க்கிறேன், பாசிச பாஜகவை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனி மனித வாழ்க்கையில் அவ்வளோ அயோக்கியர்களாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படிலாம் பேசுகிறேன்னா பற்றி நான் பாஜக எதிர்த்துட்டு இருக்கேன், நீ என்ன இது பண்ணாத, அட்டென்ஷன் டைவர்ட் ஆயிரும், பாஜக தப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி அவங்களோட அயோக்கியத்தனங்களுக்கு இந்த மாதிரி மடைமாற்றம் அந்த மாதிரி தான் இதுவும் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ இவங்க கேட்டால் இவங்கெல்லாம் யார் அப்படின்னா, இப்போ yediyurappa சிக்கியிருக்காருன்னா அந்த 53 பேரில் பெரும்பாலான ஆட்கள் வந்து பாஜக வட்டாரத்தையும் yediyurappa உடைய வட்டாரத்துக்குள்ளே இருக்க ஆட்களாக இருந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதா இருக்குது.
பிரஜ்வால் ரேவண்ணா ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், கவுண்டிங்லேயே வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டு அந்த வாக்குகள் என்னும் போதே தெரிஞ்சிருக்கும். முன்னாடி வந்து ஆரம்பத்தில் வந்து முன்னிலையில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அடுத்தடுத்து போகும்போது அவருடைய நிலைமை என்னாச்சு அப்படிங்கிறது தெரியும். இதுக்கப்புறமும் வந்து இவருடைய அரசியல் வாழ்க்கை என்ன மாதிரியாக இருக்கும்?
இல்லை, இவருடைய அரசியல் வாழ்க்கைங்கிறது கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு தான். ஏற்கனவே வந்து 2022 தேர்தல் சந்திக்கும் போது yediyurappaவுக்கு சீட்டு கொடுக்கல, அவர் மகனை முதல்வர் வேட்பாளராக்குவாங்கன்னாங்க, கொடுக்கல. பசவராஜ் பொம்மை தான் வந்து முதல்வராக இவர்கிட்ட இருந்து பிடிங்க அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் இவர் தலைமையில் தான் தேர்தலை சந்திச்சாங்க. இவர் வந்து அந்த சாதிய பின்புலத்தோட சாதிய தலைவராக இருந்துக்கிட்டு இருக்காரு.
ம்
அந்த ஒரு விஷயம் இருந்துச்சு பாஜகவில். இதுக்கப்புறம் வந்து இவர் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. கிட்டத்தட்ட இதுக்கு மேலே இவருடைய பதவிகள் எதுவும் இவருக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. பட் இவருக்கு 2 வாரிசுகள் இருக்குது. ஒருத்தர் எம்பியாக இருந்தார், ஒருத்தர் எம்எல்ஏவாக இருந்தார். இப்போ எம்பி எலெக்ஷனில் சீட்டு கொடுத்துருந்தாங்களா என்னன்னு தெரியல. ஸோ மகன்களுடைய அரசியல் எதிர்காலம் எந்தவா இருக்க போகுது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா, பாஜக கர்நாடகா பாஜகவை பொறுத்த வரைக்கும் இது வந்து முதல் முறை அப்படின்னு கிடையாது. பாஜக வந்து இது தொடர்கதையாக நடந்துக்கிட்டு இருக்கும். எந்த அளவுக்கு தொடர்கதை அப்படின்னா, பிரஜ்வால் ரேவண்ணா நம்ம பேசணும் இல்லையா, அந்த பென்ட்ரைவில் கிட்டத்தட்ட 2900 வீடியோஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. 2900 வீடியோஸ், அது வீடியோ எடுத்து வச்சு அதை வச்சு என்ன பண்ணியிருப்பான்னு தெரில, கேட்கவே அருவருப்பாக இருக்குது. அந்த பென்ட்ரைவை வந்து டிரைவர் பாஜக காரன்ட்ட தான் கொடுத்துருக்காரு. அவர் தான் 6 மாதமாக அந்த வீடியோவை வெளியே விடாமல் வச்சுருந்துருக்காரு. அதுக்கப்புறம் அதை வந்து காப்பி போட்டு கொடுத்தார் நிறைய பேர்த்துக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியே வந்துச்சு.
இது ரொம்ப கேவலமா இல்லையா இது பண்றதுக்கு?
அது நடந்துச்சு. அடுத்தபடி இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரஜ்வால் ரேவண்ணா யார் அப்படின்னா, முன்னாள் கர்நாடகா முதல்வர், இந்திய பிரதமர் தேவகவுடாவுடைய பேரன், மூத்த மகனுடைய மகன் குமாரசாமி, கர்நாடக முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பலமுறை முதுகில் குத்திய குமாரசாமி இப்போ வந்து ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டராக கேபினெட்டில் உட்காண்டார். அவருடைய அண்ணன் மகன். இந்த வழக்கில், பிரஜ்வால் ரேவண்ணா வழக்கில் பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய தந்தை கைதாகிருக்கார். ஏன்னா புகார் கொடுத்த பொண்ணை கடத்துனது வழக்கில். வேறு ஏதோ ஒரு பிரச்சனைகள் சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டாங்கன்னா அவங்க தாயார் வந்து நிபந்தனை ஜாமீனில் வெளியே இருக்காங்க, கையெழுத்து போட்டுக்கிட்டு அந்த ஊரை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கா. ஏற்கனவே இந்த மாதிரி பாலியல் வழக்கில் வந்து அவங்க சித்தப்பா இப்போ குமாரசாமி இருக்கார்ல, அவருக்கும் பாதிக்கப்பட்டு சினிமா நடிகை குட்டி ரேவதின்னு சொல்லுவாங்க, அந்த இயற்கை படத்தில் வச்சுருந்தாங்க, அவங்கள வந்து திருமணம் பண்ணி ஒரு குடும்பம் நடத்திட்டு இருந்தார். யாருக்கே தெரியாமல் குடும்பம் நடத்திட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பிரச்சனையாகி குழந்தை வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக கர்நாடக அரசியலில் வெடிச்சிச்சு. இப்படி அங்கே ஒரு பிரச்சனை போச்சு. பாஜகவில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக ஆட்சியில், இப்போ வந்து சித்தராமையா இருக்கார், இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் ஜார்கி கோலி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம் ம்
அவர் வந்து பெண்கள்கிட்ட என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஆசை கிணங்க வச்சு அதை வீடியோ எடுத்து வச்சுருந்து அவர் எடுத்தாரா இல்லை அந்த பெண்ணை அவர் இது பண்ணுறதுக்காக அந்த வீடியோ வெளியே வந்து அது ஒரு பெரிய இதாக போச்சு. அது பாஜக ஆட்சியில் இருந்தனால அது கிட்டத்தட்ட மூடி மறைக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் விட கேவலம் என்ன அப்படின்னா, சட்டமன்றத்தில் கர்நாடக சட்டசபையில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்றுக்கிட்டு இருக்கும்போது கர்நாடகத்தை சேர்ந்த பாஜக எம்எல்ஏக்கள் அவங்களுடைய செல்ஃபோனில் ஆபாச படத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
பார்க்கறதுக்கு நேரங்காலம் இடம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாதா?
இது வந்து அங்கே லைவ் டெலிகாஸ்ட் ஆகும்போது கேமராவில் ரெக்கார்ட் ஆகிடுச்சு. கேமரா ஜூம் பண்ணி காட்டும்போது அது ரெக்கார்ட் ஆகி அந்த கேமராமேன் என்ன பண்ணான்னு தெரியல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஃபோனில் வச்சுருக்காங்கன்னொடனே அவர் அதை ஜூம் பண்ண போய் அது தெரிஞ்சு அது சஸ்பெண்ட் ஆகி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனைகள், பாலியல் பிரச்சனைகள் பார்த்துருப்போம். பிரிஜ்பூஷன் அவர் மேலே பிரச்சனை வந்து ரெஸ்லிங் ஃபெடரேஷனையே வந்து ஒலிம்பிக் வந்து நிராகரித்து அவங்கள ரிஜெக்ட் பண்ணி அந்த விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஸோ ஒரு கட்சி அதிகாரம் அப்படிங்கிறது வந்து இருக்கதான் செய்யும். அதிகாரங்கிறது வந்து அந்த போதை இருக்கதான் செய்யும். 10 ரூபா செலவு பண்ணால் நீங்கள் 100 ரூபா எடுக்க பார்க்குறதுங்கிறது ஓகே. மக்கள் வயிற்றில் அடிக்காத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மக்களுடைய உழைப்பை சுரண்டுறது இல்லாமல் உடலையும் சேர்த்து சுரண்டும் போது அது வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு அராஜகமான கீழ்த்தரமான ஒரு செயல். அந்த சிந்தனையே ரொம்ப மலிவான ஒரு சிந்தனை. அதை தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் கட்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் பெருமளவில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பாஜகவாக தான் இருக்குது. ஸோ இந்த வழக்கில் வந்து இப்போ சிட்டி சிவில் கோர்ட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. சிட்டி சிவில் கோர்ட் நம்பர் 1 அவங்க தான் வந்து கொடுத்துருக்குது. பெங்களூர் சிட்டி சிவில் கோர்ட் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அடுத்து ஜாமீன் அப்ளை பண்ணலாம், இல்லை ஹைகோர்ட் போகலாம், சுப்ரீம் கோர்ட் போகலாம். அதிகாரம் மிக்கவர்களுக்கு வந்து நீதிமன்றத்தின் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். ஜெயலலிதா போகலையா, 40 நாளில் தீர்ப்பு மாற்றி வாங்கிட்டு வந்து குன்கா கொடுத்த தீர்ப்பே இல்லைன்னு குமாரசாமி புதுசாக கணக்கு போட்டு கணித மேதை குமாரசாமியாக ஒருத்தர் உருவாக்கலையா, அந்த மாதிரி அதுவும் கர்நாடகாவில் தான் நடந்துச்சு அப்படிங்கும்போது இதுவும் கர்நாடகாவில் இருக்குது அப்படிங்கிறனால என்ன வேணால் நடக்கலாம்.
பார்ப்போம். மோடி
பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு நியாயம் கிடைக்குமா அப்படின்னு பார்ப்போம். கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பமாக இருந்துகிட்டு இருக்கு.
3.0ன்னு எல்லாரும் வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியிலையாவது இது மாதிரியான சம்பவங்கள் குறையுதா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
குறையுதா இல்லை இல்லாமல் போகுதா அப்படின்னு
இல்லை, இவங்களை பொறுத்த வரைக்கும் குறையிறதே வந்து இப்போ ரொம்ப பெரிய விஷயமா தானே இருக்குது. முதல்ல இவங்க வந்து குறைக்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து இதை நிறுத்த முடியும். ஏன்னா உடனே வந்து எப்படி நிறுத்த மாட்டாங்க கண்டிப்பாக. அதனால் இது முதல்ல குறைஞ்சாலே வந்து மிகப்பெரிய நல்ல விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இனி வரும் காலங்களில் மொத்தமாக இல்லாமல் போகிறது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.